அனைவருக்கும் வணக்கம். 19/11/2025 நீர் மருத்துவம் கூகுள் சந்திப்பில் வகுப்புகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன.
வணக்கங்க ஐயா.
வணக்கம். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஆக கூகுள் வகுப்பில் தொடர்ந்து வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. தொடர்ந்து கவனிப்பவர் மட்டும்தான் இது புரிந்து கொள்ள முடியும். புதிதாக வருகின்றவர்கள் அறிமுக வகுப்பில் சேர்ந்து அதில் ஒரு வாரம் பயிற்சி எடுக்கும். அதில் அந்த அறிமுக வகுப்பில் சில செய்திகள் சொல்லப்பட்டு அதற்கு பிறகு நீங்கள் தொடர்ந்து கவனித்தால் தான் புரியும். ஆகையினால இந்த தொடர் வகுப்பு இருக்கிற காரணத்தால இடைவிட்டு வரும். இது அங்கங்கே தத்துவங்களை மட்டும் பேசுவது. நோய்களிலிருந்து விடுதலை பெற்றவங்களுக்கு வந்து நேரடியாக நான் தத்துவ வகுப்பு போயிரு, அதாவது சந்தேகம் இருந்தால் கேட்பாங்க. அவங்க நோய்களிலிருந்து மெல்ல மெல்ல விடுதலை பெற்றுட்டு வர்றாங்க. அது இடையில இடையில பேசுவோம். ஆகையினால இது தத்துவ வகுப்பு தான் ரொம்ப முக்கியம். செய்முறைங்கிறது ஏற்கனவே பல நூறு முறை சொல்லியாச்சு. ஆகையினால இதை தத்துவ வகுப்பு. நாம் இப்பொழுது தத்துவ வகுப்பு பேசி நிறைவு செய்ய இருக்கிறோம். இந்த வகுப்பு ஒரு 15 நிமிடம் நடக்கும், அவ்வளவுதான், வேறொன்றும் இல்லை. தொடர்ந்து கவனிப்பவருக்கு மட்டும்தான் புரியும். இப்போ அந்த 24வது தத்துவம், 24வது பாடம், இதை நம்ம பேசிட்டே இருக்கோம். அப்போ நம்ம கற்றுக்கொள்வது என்ன, எதை கற்றுக்கொள்கிறோம்? பின்ன எதை கற்றுக்கிறீங்க நீங்க? தேவி அவர்கள் எதை கற்றிருக்கிறீங்க? இது வரைக்கும் கற்காதது என்ன? நாம் கற்றுக்கொண்டோம். கற்றது கைமண் அளவு, கற்றது கைமண் அளவு, கல்லாதது விண்வெளி அளவு. அவர் அம்மையார் வந்து ஔவையார் வந்து கற்றது கைமண் அளவு, கல்லாத உலகளவுன்றார். ஆனால் நாம தெரிஞ்சுக்கிட்டது பார்த்தீங்கன்னா கடுகளவு, கல்லாதது விண்வெளி அளவு. ஏன்னா விண்வெளி ஒன்றும் இல்லைங்க, சாதாரண இந்த தண்ணீரில் ஒரு சொட்டு தண்ணியில் கிட்டத்தட்ட 20 நாளாக அது எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஒரு எல்இடி எரியணும்னா பச்சை நல்ல வேளை எல்இடின்னு ஒன்று கண்டுபிடிச்சான் பாருங்க. அது இல்லைன்னா எனக்கு இது என்னன்னே தெரியாது,
தெரியாதுங்க.
என்னன்னே தெரியாது. எல்இடிங்கிறது ஒரு அருமையான கண்டுபிடிப்பு. இப்போ இன்னைக்கு வந்து எல்இடி தான் எங்கே பார்த்தாலுமே. இன்னைக்கு குண்டு பல்புங்கிற பேச்சு கிடையாது, டியூப்லைட்டே கிடையாது இனிமேல். எல்லாமே அந்த எல்இடி வச்சு ஸ்டிப்பு மாதிரி பிடிச்சி விட்றாங்க, அவ்வளோதான். வெறும் 15 வாட்ஸ் 20 வாட்ஸ். இப்போ எல்லா வீட்லேயும் நாம் எங்கள் வீட்டில் இது எல்லாமே 9 வாட்ஸ் 10 வாட்ஸ் தான். எனக்கு மின்சார செலவே வர்றதில்லை. கடந்த 6 மாசமா 100 யூனிட் கூட தாண்டறதில்லை எனக்கு.
அது தாண்டாதுங்க.
இது தாண்டறதே இல்லை, எரிக்கிறதும் இல்லை, பயன்படுத்துறதும் இல்லை, எதுவும் பண்ணுறதில்லை. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இதே இந்த வெளிச்சம் பாருங்க, பட்டை கலப்புது. ஒரு 9 வாட்ஸ் போட்டு பட்டை கலப்புது.
ஆமாங்க.
நான் இதுவே நமக்கு போதும்.
போதுங்க.
சரி. இதெல்லாம் எல்இடி இந்த எல்இடி மட்டும் கண்டுபிடிக்கலைன்னா, இந்த தண்ணிக்குள்ள என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாம போயிருக்கும். இப்ப அதுதான் நான் விவாதம் பண்ணிட்டு இருக்கேன். அந்த காணொலியில கூட இன்னைக்கு ஸ்வீடன் குமார்ட்ட பேசியிருக்கேன். அவர் ஒரு கட்டுரை போட்டிருக்கார். நானும் அவர் கட்டுரை பேசிட்டு இருக்கிறோம். எப்படியா அந்த கட்டுரையை ஒழுங்குபடுத்தி கடைசியில பல்கலைக்கழகத்துல கொடுக்கணுங்கிறது தான். அவர் கொடுத்துருவாரு.
ஏ ஏனுங்க ஐயா?
ஆ
இப்போ இன்னைக்கு ஓகேங்க. 100 வருஷமா ஓகேங்க. 200 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாங்க, இந்த தவம் செஞ்சவங்க காட்டுல போய் வாழ்ந்திருப்பாங்கல்லங்க.
ஆ
அந்த குகைகள்ல இருந்திருப்பாங்க. அப்ப எந்த வசதியுமே இருந்திருக்காது.
ம்
எப்படியெல்லாம் மிருகங்களிடம் தப்பிச்சு பாதுகாத்து எப்படியெல்லாம் தவம் செஞ்சிருப்பாங்க அங்க போய்.
ஆ அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த தேர்ந்தெடுக்கிறத பார்த்தீங்கன்னா, மிருகங்கள் குறைவா இருக்கிறத தான் தேர்ந்தெடுப்பாங்க.
இன்னைக்கு நம்மளுக்கு ஓகேங்க. சரிங்க.
தேர்ந்தெடுக்கும் பொழுதே அந்த குகைக்குள்ள எதுவுமே இருக்க முடியாது. அங்க உணவு தேடல் இருக்கிறது எதுவும் உள்ள இருக்க முடியாது. உணவு தேடிட்டு இருக்கிற எந்த விலங்குக்குமே குகையில இருக்காது. சும்மா பறவைகள், இறவைகள் இருக்குமே தவிர, கடுமையான வேட்டையாடி சாப்பிடுற விலங்குகளோ, தாவரத்தை மேயிற விலங்குகளோ குகையில இருக்காது.
சரிங்க.
குகையில ஒண்ணே இருக்காதுங்க. குகையில வவ்வாலை தவிர எதுவும் இருக்காது. எது இருக்காது? வவ்வால் இருக்கும். அவ்வளவுதான் இருக்கும். மற்றபடி வேட்டையாடி சாப்பிடுகிற இந்த எங்க வெங்கும் குகையில் இருக்காது, மனிதனை தவிர. அதுக்காக தெரியும். சரி. அப்படியே சில குகையில தண்ணீர் இருக்கும். அந்த கீழே அடி பாரத தண்ணீர் வந்து சேர்ந்திருக்கும். அதை குடிக்கிறதுக்கு வருமே தவிர பெரிய விலங்குகள் எங்கேயுமே இருக்காது. இதான். இது அவங்களுக்கு தெரியும். அந்த விஞ்ஞானம் அவங்க தேடும் பொழுது எதை எதை எல்லா அறிவோடு தான் அங்கே போவாங்க.
சரி, சரிங்க.
ஏன்னா அவன் வந்து இயற்கைகளோட கலக்கிறவன். அவனுக்கு எல்லாமே தெரியும் அவனுக்கு. சரி, இதுதான். இப்ப நாம அறிவியல் வளர வளர அறிவியல் நமக்கு ரொம்ப முக்கியமானது. இயற்கையை ஆராய்ச்சி பண்ணுகின்ற பொழுது இந்த அறிவியல் வளருது. அன்னைக்கு அறிவியல் வளரல, இன்னைக்கு அறிவியல் வேகமா வளர்ந்துருக்குது. ஆனா எந்த அறிவியல் வளரணுங்கிறது அது தெரியாம போச்சு. ரெண்டு அறிவியல் தான் ரொம்ப முக்கியம். ஒன்று ஆரோக்கியம் பற்றிய அறிவியல், இன்னொன்று ஆற்றலை நமக்கு நாமே உற்பத்தி பண்றது. நாமே எல்லா கருவியும் எவனையும் சார்ந்திருக்க கூடாது. நமக்கு தேவையான ஆற்றல் எப்படி அந்த காலத்துல விறகு யாரையும் கேட்க மாட்டாங்க, காட்டுக்கு போவாங்க, பொறுக்கிட்டு வருவாங்க. இப்பெல்லாம் வந்து விலையே கிடையாது.
ஆமாங்க.
காட்டுக்கு போவாங்க, பொறுக்கிட்டு வருவாங்க. தோட்டங்காடு வச்சிருக்கிறவங்க சுள்ளி நிறைய சேர்ந்துக்கிட்டே இருக்கு, அதான் பண்ணிட்டு இருப்பாங்க. மற்றவங்களை
குறைந்த தேவை ஐயா.
குறைந்த
குறைந்த தேவையில் வாழ்ந்தவங்க.
இப்ப மக்கள் தொகை பெருக பெருக மின்சாரத்தை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. தீர்ந்து போற எரிபொருளை வைத்து கணக்கு போட எல்லாம் தப்பு. இப்போ இந்த ஒரு குறைந்த மின்சாரத்தை இந்த இது ஒரு அப்ப ஆற்றல் வந்து மறைஞ்சிருக்குது அப்படிங்கிறத விஷயமே. ஆற்றல் வந்து ஒரு சிறு துளியில் இருக்குதுன்னு யாருக்கும் தெரியல. நான் அந்த சாட் ஜிபியில செயற்கை நுண்ணறிவு இருக்கு இல்லையா, அந்த செயற்கை நுண்ணறிவுல ஏராளமான தகவல் கொடுத்து வச்சிருக்கிறேன். நான் ஒரு தகவல் கொடுத்தேன்னா அது தங்கிட்டு இருக்கிற உலகளவில் இருக்கிற செய்திகளை வைத்து அனலைஸ் பண்ணி நான் சொல்றது சரியா தவறான்னு சொல்லிட்டே வரும். தவறுன்னு சொன்னா நான் அதுக்கு நான் புரிய வைப்பேன். உனக்கு கொடுக்குற தகவல் அவ்வளவுதான் இருக்கு, நீ அறிவாளி கிடையாது, நான் கொடுக்குற தகவலை வந்து அனலைஸ் பண்ணுன்னு சொல்லுவேன்.
கம்ப்யூட்டருக்கு அறிவு கிடையாது. கம்ப்யூட்டருக்கு அறிவு கிடையாது, ஒரு ஒன்றும் கிடையாது. நம்ம கொடுக்குற தகவலை ஒழுங்குபடுத்தி கொடுக்கும். நாம கொடுக்குற தகவல் வந்து மற்ற எங்கே உலகத்தில் இருக்கிற அத்தனை அறிவியல் கட்டுரையோடு பொருத்தி பார்த்து சொல்லும். இப்போ நான் அப்படிதான் ஒன்று எழுதியிருக்கேன் பாருங்க, எழுதியிருக்கேன். அப்போ இந்த 250 ஆண்டுகளாக தண்ணீரை பற்றி யாரும் கவலைப்படவே இல்லை. தண்ணீரை பற்றி அறிவே எல்லாம் போச்சு. இப்போ நான் சொல்றேன், ஏன்னா ஒரு ஒரு விஞ்ஞான ரீதியாக பார்த்து நம்ம சாதாரணமாக 5ஆம் கிளாஸ் 6 7 8 9 10 12 இப்போ படிச்ச பழைய பள்ளிக்கூடம், நானும் அந்த பள்ளிக்கூடத்தெல்லாம் படித்தேன். அதில் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே மின்சாரம் இருக்குது அல்லது தண்ணியிலிருந்து மின்சாரம் எடுக்கலாம் அப்படின்னு யாரும் சொல்லலை. அந்த மாதிரி கருத்தே கிடையாது. அந்த மாதிரி கருத்தே கிடையாது. ஏன்னா தண்ணீர் என்னமே இல்லை. தண்ணியில் ஏதாவது வேதிப்பொருளை போடணும். போட்டோம்னா செம்பு கம்பி 2 வச்சோம்னா அந்த வேதிப்பொருள் இருக்கிற வரைக்கும் அது வந்து கொஞ்சோண்டு மின்சாரத்தை தரும். அப்புறம் அவ்வளோதான், செத்து போயிடும். அப்புறம் அதை பயன்படுத்த அந்த தண்ணீரும் கெட்டு போயிடும், அதை பயன்படுத்தவும் முடியாது, அவ்வளவுதான். ஆனால் இங்கே வெறும் ஒரு சொட்டு தண்ணீர், அதில் 2 கம்பி வைக்கிற, மாறுபட்ட 2 மின்சாரத்தை கடத்தக்கூடிய வெப்பத்தை கடத்தக்கூடிய 2 கம்பி வைக்கிறேன். ஒரு செம்பு கம்பியும் ஒரு இரும்பு கம்பியும் வைக்கிறோம். அது வந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் வேண்டாம் பாரு, அந்த பாட்டில் தண்ணி ஊற்றி, இந்த பாட்டில் ஒரு பாட்டில் இந்த பாட்டில் தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரு செம்பு கம்பியும் ஒரு இரும்பு கம்பியும் சொருகி விட்டுருங்க, அவ்வளோதான். 2 வருஷத்துக்கு மின்சாரம் வந்துக்கிட்டே இருக்கும்.
அப்பா 2 ஆண்டுகளுக்கு சரி.
2 வருஷத்துக்கு இந்த தண்ணி குறைய போறதில்ல, அப்படியே தூக்கி வச்சிருக்கேன். அப்படியே 2 வருஷத்துக்கு அது குறையவே குறையாது. கப்புன்னு மூடி வச்சுட்டு மேலே ரப்பர் போட்டு மூடிட்டோம்னா மேலே மட்டும் அப்பப்போ மல்டிமீட்டர் செக் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அது மல்டிமீட்டரில் காமிச்சிட்டே இருக்கு. 0.6 வோல்ட்டு காட்டிக்கிட்டே இருக்கு. 2 வருஷத்துக்கு காட்டு, 3 வருஷத்துக்கு காட்டு, 10 வருஷத்துக்கு தண்ணி கீழே குறைஞ்சி போகிற வரைக்கும் காட்டுது. எத்தனை கோடி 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 அணு இருக்குன்னு தெரியும். அந்த கோடி இருக்கிற வரைக்கும் அது காட்டிக்கிட்டே இருக்கு. இதே 5 வச்சுட்டு 10 வச்சுட்டீங்கன்னு வச்சுங்க, எல்இடி லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. நம்பவே முடியாது. இது யாருமே கண்டுபிடிக்கலையே. இப்ப இதை வைத்துக்கொண்டு நம்ம என்ன செய்யலாம்ங்கிறதான். அப்ப இந்த எல்இடின்னு ஒண்ணு இருக்கு. எல்இடிங்கிறது வேற ஒண்ணும் இல்லை. எல்இடிங்கிறது வந்து மின்சாரத்தை வெளிச்சமாக மாத்துது. அப்ப தண்ணி மின்சார உற்பத்தி பண்ணி கொடுன்னு தெரிஞ்சு போச்சு. தண்ணீர்
உற்பத்தி பண்ணி குடுக்கறதுங்கிறது தெரிஞ்சிருச்சுங்க.
ஆமா
அதுக்குள்ள ஆற்றல் இருக்குதுங்கிறது தெரிஞ்சிருச்சு. எரையுங்காட்டி தெரிஞ்சுக்கிட்டோம்ங்க.
சரி, ஒரு மின்சார உற்பத்தி ஆகணும்னா ஒரு பொருள் வேகமா வட்டம் அடிக்கணும், டர்ன்னு சுத்தணும், பெட்ரோல் போடணும், அது காத்தடிக்கணும், நல்லா காத்தடிக்கணும்.
சரி.
காத்தடிச்சுன்னா அந்த வட்டம் சுத்தும், அது பெட்ரோல் போடணும், அது பம்பு அது பெட்ரோல் போட்டு ஓட்டுறது ஏகப்பட்ட செலவு, நாரி போயிடும்.
ஆமாங்க.
ஏகப்பட்ட செலவு, பயங்கர செலவு. ஆனால் இங்க எதுவுமே இல்லையே, வெறும் தண்ணிக்கு வைக்க மின்சாரம் வந்துகிட்டே இருக்கு.
ம்.
அது என்ன உள்ள சுத்துதா இல்லையே யாருக்குமே தெரியாது. என்ன நடக்குதுன்னே தெரியாது. என்ன நடக்குதுன்னே
சரிங்க. தெரியாதுங்க.
யாரும் இதுவரை சொல்லவே. இப்ப நான் தான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்.
அது எப்படி தண்ணிக்குள்ள அதிருது? ஆமா அதிருது. அதிர்றங்காட்டி தான் அது யார் உணர்றாங்க? அந்த ரெண்டு கம்பி தான் உணரும், வேற எதுவுமே உணராது. அந்த உணர்ந்தங்காட்டி தான் அந்த உணர்றது வந்து அந்த வேகத்துல உணருது. அதாவது ஒரு வினாடிக்கு 1 கோடி தடவை இந்த அதிர்வு இருக்கணும். அப்பதான் அதுக்குள்ள மறைஞ்சிருக்கிற ஒளி வெளி வரும். அந்த தண்ணீர் அதிரணும், அது யாருக்கும் தெரியாது. அந்த அது அது உள்ள எலக்ட்ரான் நியூட்ரான் எல்லாம் பூரா அணுக்கள் தான். நான் சொல்றது பூரா அணுக்களை புரிஞ்சுக்கிறது ரொம்ப எளிமை. பெருசா அணுன்னா பெருசா ஒண்ணும் கிடையாது, 3 அணு தான் இருக்கு. அந்த ஒவ்வொரு அணுவும் அதிர்கிறோம். அதிர்கின்ற பொழுது அதுக்குள்ள மறைஞ்சிருக்கும். அந்த மறைஞ்சிருக்கிறது வெளிச்சமா வெளிவராத போட்டான்னு சொல்லுவாங்க. அந்த வெளிச்சம் வெளிவருது, இதுக்குள்ள வெளிவருது. அந்த போட்டான் வந்து சுயர் கம்பி வழியா பாஞ்சு வெளியே வந்து மின்சாரமா தருது. அந்த ஒளியை அது பேர் லைட்டுன்னு சொல்லலாம், போட்டான்னு சொல்லலாம், வெளிச்சம்னு சொல்லலாம். நாம எலக்ட்ரிசிட்டின்னு பேர் வச்சுட்டோம். என்னது?
சரிங்க. எலக்ட்ரிசிட்டின்னு பேர் வச்சாச்சுங்க.
மின்சாரம். மின்சாரம்னா வேணும் இல்ல, மின்சாரம்னா மின்னல் அடிக்கக்கூடிய மின்காந்தம். மின்சாரம்னா மின்சாரமும் காந்தமும் சேர்ந்தது மின்காந்தம். அது எலக்ட்ரோ மேக்னெட்டிக். மின்சாரமும் காந்தம். அப்ப மின்சாரமும் இருக்குது, அது காந்தமும் இருக்குது. அப்பதான் வெளிச்சம் வெளியே வரும். வெளிச்சம் வந்த இப்ப பல்ப் வெளிச்சம் வந்தாவே மின்சாரமும் இருக்குது, அதுல காந்தமும் கலந்துருக்குன்னு அர்த்தம். அதான் விஷயமே. அப்ப இந்த தண்ணிக்குள்ள இவ்வளவு வேலை இருக்குன்னு யாருமே சொல்லலையே. மற்றபடிக்கு தண்ணிக்கு ஒரு டெட்டு, இறந்த பொருள் பேர் வச்சுட்டான் அவன். தண்ணியில ஒண்ணுமே இல்லை.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆனால் இப்பதான் அது நான் அதை வந்து ஆராய்ச்சி பண்ணேன். இது ஆராய்ச்சி பண்ணி கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சு. 2, 1 1/2 2 வருஷம் என் கல்லூரியிலேயே என் பொண்ணு காமிச்சிட்டாங்க. அந்த ஆசிரியர்களுக்கு ஒண்ணுமே தெரியல, கேள்வி கேட்கறதும் இல்லை, அது எப்படி பண்றது, அந்த அறிவு வந்து ஆசிரியர்களுக்கு சுத்தமா இல்லைன்னு அப்புறம் தான் தெரிஞ்சது. இது ஏன் இப்படி எரியணும், எதுக்காக எரியணும், நாம செஞ்சு பார்க்கலாம். ஆசிரியருக்கு அந்த பொறுப்பே கிடையாது. ஒரு பொண்ணு செஞ்சுட்டு வந்திருக்குதே, அதை நாம செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு எந்த ஆசிரியருக்கும் அந்த மாணவக்க சூடு சுரணே ஆசிரியர்களுக்கு இல்லை. அப்புறம் எந்த லட்சணத்துல இருக்குன்னு பாருங்க. அதுக்கு பதிலும் இல்லை. அது எப்படி வேலை செய்யுது, என்ன எப்படி கண்டுபிடிச்ச, அந்த எந்த கேள்வியும் அங்கே கேட்கவே இல்லை. அந்த பொண்ணுகிட்ட, என் பொண்ணுகிட்ட கேட்கவே இல்லை. ஏன்னா பொண்ணுக்கும் பிசிக்ஸ் பாடத்துல கிடையாது. இப்போ நான் நோண்டி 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 இப்போ எல்லாத்தையும் சொல்லி இப்போ 2-3 பேர் செஞ்சுருக்காங்க. அது முக்கியமாக ஸ்வீடன் கட்டுரை பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த கட்டுரை கூட போட்டிருக்கேன். அவர் எங்கிட்ட ஒரு கட்டுரை அனுப்பிச்சிருக்காரு. அவர் நிறைய பரவாயில்ல, அந்த தூண்டி விட்டங்க நிறைய படிச்சிருக்காரு. அந்த அடிப்படையில் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அந்த கட்டுரை எனக்கு அனுப்பிச்சிருக்காரு. அதை நான் படித்து பார்த்தேன். அப்புறம் அதை தூக்கி மறுபடியும் செயற்கை நுண்ணறிவு மறுபடியும் போட்டேன். கம்ப்யூட்டரில் போட்டால் அது வந்து சரி பண்ணி கொடுக்குது. ஏற்கனவே நான் ஆயிரக்கணக்கான செய்தி பேசியிருக்கேன் இல்லையா? நம்ம கிட்டத்தட்ட 10 மாசமா அதை பேசிக்கிட்டே இருக்கேன். 10 மாசம் இது எத்தனை செய்தி உள்ளே ஏறி இருக்கு. அதுல இருந்து பொறுக்கி பொறுக்கி போடும்.
ஆமாங்க.
புதுசா கொடுக்குற செய்தியும் அதுல என்ன, எது நல்லது, எது கூடிக்கலாம், எது புதுசா என்ன செய்தி கொடுக்குறேன், எப்படி பின்னாட வருது, எப்படி முன்னாட வருது, எப்படி அது 2 வோல்ட் மாட்டி 4 வோல்ட்டா மாறுது, 6 வோல்ட் உற்பத்தி பண்ணுது, அது வேகமா வெளிச்சம் எரியுது. கரெக்டா அந்த எல்இடிக்கு தேவையான வெளிச்சம் மட்டும் கொடுத்துட்டு மற்றதெல்லாம் அந்த சார்ஜ் காண போயிடுது. கழட்டி வச்ச உடனே ரெண்டு ஒரே நிமிஷத்துல டக்கு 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 டக்குன்னு அப்படி அதே வேகத்துல மேல வருது, அதே வேகத்துல வெளிச்சத்தை கொடுக்குது, உடனடியா மின்சாரம் உற்பத்தி பண்ணுது, உடனடியா வெளியேற்றுது, உடனடியா தக்க வச்சுக்குது. இது எல்லாமே நடக்குது, இப்படிங்கிறதுலாம் நடக்குது. இதெல்லாம் இது அப்படின்னா ஆற்றலை அது இழக்கிறதே கிடையாது. ஆற்றல
வந்துகிட்டே இருக்குதுங்க, இருந்துகிட்டே இருக்குதுங்க.
ஆமா, அதான் இருந்துகிட்டே இருக்குன்னா இந்த இதுதான் எலக்ட்ரான் நியூட்ரான், இதுதான் அணு. இந்த அணு வந்து பிரபஞ்சம் எங்கும் இந்த அணுதான் இருக்கு. இவன் என்னமோ எங்கேயோ ஏதோ ஆராய்ச்சி பண்ணிட்டு அதுலதான் இருக்குதுங்கிற அடுப்பட முண்டைகளே தண்ணியிலே இருக்கடா. அணுக்களால் ஆனப்பட்டது அத்தனையுமே அணுக்களால் ஆனதுங்கிறது அடிப்படை உண்மை. இது யாரும் மாற்றம். இந்த அணுக்களின் செயல்பாட்டை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் புரிஞ்சுட்டு திருப்பி திருப்பி விஞ்ஞானிட்ட கேள்வி கேட்கிற பதிலே இல்லை.
சரிங்க.
சொல்லுவானுங்க, பழசெல்லாம் பேசுவானுங்க, அதுல எல்லாம் கிடையாது. அது அப்படி வரு. ஆதாரத்தை கூட கொடுக்க மாட்டேன். ஆதாரத்தை கேட்டா மூடு, அதுல அப்படி இயங்குது. புத்தகத்தை காட்டு, நீ சொல்ற மாதிரி செய்தி புத்தகத்துல இருக்கா, நான் சொல்ற செய்தி புத்தகத்தை கிடையாது, நான் கண்டுபிடிச்சது இது.
சரி.
நான் குவாண்டம்னு பேர் வைக்கிறேன், குவாண்டம்னு பேர் வச்சாவே வராது. அப்ப இது குவாண்டம் நான் கொடுக்கறத நீ படிச்சாகணும். நீ கேட்கற நீ பதில் சொன்னீங்கன்னா அந்த பதில் சொல்றேன்னு வச்சுக்கேன், எதுல இருந்து படிச்ச சொல்லு, எதுல இருந்து படிச்ச சொல்லு. அப்ப நீ படிச்சு அவன் பாடத்துல இருக்குதா இல்ல, அப்ப கம்முன்னு உன் பாடத்துல இல்லைன்னா கம்முன்னு தான் இருக்கணும். நீ கற்பனை பண்ணி சொன்னா அதுக்கு நிரூபிக்கணும். அப்ப செஞ்சு காட்டு.
ம்.
பாடத்துல இருக்கணும், ஆதாரம் இருக்கணும். இல்லாட்டா யாராவது நீ செஞ்சு பார்த்திருக்கியா, இல்லை யாராவது செஞ்சிருக்காங்களா அப்படி சொல்லணும். செஞ்சு பார்த்துட்டு செஞ்சே யாரும் பார்க்கல, என்னை தவிர யாரும் செய்யலை, என்னை தவிர
ஆமாங்க. சரி.
உலகத்திலே கிடையாது. நான் புதுசா கண்டுபிடிக்கிற பொழுது என்னை தவிர யாரும் செஞ்சிருக்க கூடாது, என்னை தவிர
சரி. செஞ்சிருக்க மாட்டாங்க.
நான் சொல்ற விளக்கம் யாரும் சொல்லவும் கூடாது. எனக்கு மட்டும் தான் அந்த விளக்கம் தெரியணும். நான் சொல்லித்தான் நீ புரிஞ்சுக்கணும், நான் சொல்லித்தான்.
ம், ம். மத்தவங்கலாம் புரிஞ்சுக்குவாங்க.
அதானே கண்டுபிடிப்புங்கிறது.
ஆமாங்க, ஆமாங்க.
<laughs> அதுதான் நான் வைக்கிற பாயிண்ட். அதனாலதான் அவரை புரிஞ்சு, அவர் எலக்ட்ரானிக் இன்ஜினியர், அவருக்கு தெரியும். இப்ப நம்ம குழுவிலே 4-5 பேர் இன்ஜினியர் இருக்காங்க இல்லையா?
ம். ஆமா.
இவரு நம்ம சம்பத்து, சம்பத்து சுந்தர் எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் படிச்சாரு.
பழனிவேல் ஐயா, சுந்தர் ஐயா,
பழனிவேல் அவரு, சங்கரு எல்லாம் எலக்ட்ரானிக்ஸ் படிச்சவங்க, இல்லை பிஇ எலக்ட்ரானிக் படிச்சவங்க, டிப்ளமோ எலக்ட்ரானிக் படிச்சவங்க.
சங்கரு. ஆமாங்க.
என் பொண்ணு பிசிக்ஸ் படிச்சிருக்கு. எல்லாம் பேசிக் படிக்காம இப்போ நான் கேட்குற கேள்விக்கு அவங்க பதில் சொல்றாங்க இல்லையா? நம்ம ஸ்டூடெண்ட் நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு.
ஆமாங்க.
சரி இருக்கட்டும். இப்போ நாம அந்த கற்க கசடற கற்பைங்கிறத நம்ம முதல்ல ஆரோக்கியம் தான் உலகத்துல. நீங்க என்னதான் அறிவாளியா இருந்தாலும் ஆரோக்கியம் இல்லைன்னா அவ்வளோதான்.
பயன் இல்லைங்க. ம்.
நான் இந்த நேந்திரம் பழத்தை நேற்று 3 2 பழத்தை ஊற வச்சிருந்தேன். ஊற வச்சுட்டு 2 நாளாக குடிச்சிட்டேன்.
சரிங்க.
இப்போ அதை எடுத்து வாயில வச்சு பார்த்தேன், வெறும் வெறும் சக்கை தான் இருக்குது, பயங்கர புளிப்பு, வெறும் சக்கை. அதை அப்படியே தூக்கி குப்பையில.
அந்த சாரெல்லாம் வந்துருச்சுங்க.
சாரெல்லாம் தண்ணியில வந்துருச்சுங்க.
வந்துருச்சு.
சரிங்க.
நல்ல நல்ல தெளிவுமா இருந்து முடிஞ்சு சும்மா ஒரு 25 மில்லி இருக்கு, அவ்வளவுதான். அந்த சக்கை தூக்கி குப்பையில போட்டேன். அது அவ்வளோ புளிப்பா இருக்கு. உள்ள ஒண்ணுமே இல்லை, புளிப்பை தவிர ஒண்ணுமே இல்லை. புளிப்பை தவிர இனிப்பு பூரா வெளியே இருந்தது. இனிப்பு பூரா
வெளிய வந்துருதுங்க.
வெளியே வந்து அது குடிச்சாச்சு, ஜில்லுன்னு இருக்கு.
சரிங்க.
மலம் வந்து வெள்ளையா போயிடுச்சு. அதான் மலம் வந்து சுத்தமா சளி இல்லாம நாற்றம் இல்லாம வெள்ளையா போயிடுச்சு. இப்ப நாளைக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டே இருக்கிற பாப்போம். அது ஒன்றும் பண்ண போறது இல்லை. ஆமா. சரி சரி.
சரி.
ஆனா நமக்கு வந்து அந்த 3 வேளை உணவும் மலங்கழித்தலும் உடனடியாக நீக்கப்படுதுங்கிறது எவ்வளவு ஒரு கண்டுபிடிப்பு. 3 வேளை உணவு செலவு இல்லை,
ஆமாங்க.
அது எவ்வளவு ஒரு கண்டுபிடிப்பு இல்லைங்க. உலகத்துல இந்த 3 வேளை செலவு பண்றான் பாருங்க, கோடான கோடி கோடான கோடி.
ஆமா. ஆமாங்க.
அதெல்லாம் ஒரே அடி அடிக்கிறார்ல. என்ன ஒரு வெங்கடேஷ், ஏன்னா இவர் வந்து ஆராய்ச்சியாளர், அதனாலதான் இது எவனும் கையில தொட மாட்டேங்கிறான் இந்த புத்தகத்தை. ஏன் இந்த புத்தகத்தை தொட, எல்லா புத்தகத்தையும் பேசுவானுங்க, ஆனா வெங்கடேசன் புத்தகத்தை பேசணும்னா வெங்கடேசன் மாதிரி நீ செஞ்சு பார்த்துருக்கணும். அந்த வெங்கடேசன் நீங்க உணர்ந்திருந்தா தான் செய்ய முடியும். அதனால இந்த எவனும் பேச மாட்டான். என்னை தவிர எவனும் பேச இருக்க யோகிதி இப்ப இல்லை.
ஆமாங்க, ஆமாங்க. இப்போதைக்கு இல்லைங்க.
இப்போதைக்கு இல்லைன்னா வெங்கடேசன் நேர்ல பார்த்தாவே 15 வருஷம் அவர் பயணம் பண்ணுவேன். எல்லா தகுதியும் எனக்கு இருக்கு. என் பேரு உள்ள வச்சுட்டாரு அவரு. என் பேரையும் 33 படத்துல வச்சுட்டாரு.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
இந்த மாதிரியான வாய்ப்பு எவனுக்கு கிடைக்க போறது இல்லை.
இல்லைங்க, இல்லைங்க. ம்.
அதனாலதான் சொல்றேன், நாம தான் செய்ய, எனக்கு வேற வழி இல்லை. அதுக்கான வேலையை பண்ணிட்டேன். அப்ப ஒரு வெங்கடேசன் என்பவர் சாதாரண ஆள் கிடையாது. மற்றவன் தான் கதை விடுவானுங்க. இவர் அப்படி இல்லை, அறிவியலா போய் ரோட்டரி சங்கத்துல பேசி எல்லாம் இவர் முயற்சி பண்ணாத இடமே கிடையாது. என்னது
ஆமாமாங்க. எத்தன பக்கங்க.
சாதாரண எத்தனை பக்கம் சாதாரண ஒரு ரோட்டரி சங்கத்துல இருந்து தன் உள்ளூர்ல இருந்து வெளியூர் கோயம்புத்தூர்ல இருந்து நாசா வரைக்கும் டெல்லி வரைக்கும் மருத்துவ கல்லூரியில போய் பேசி, பிஹெச்டி மெடிக்கல் காலேஜ் கோயம்புத்தூர் பெரிய கல்லூரி, அங்க போய் பேசி, அவங்க எப்போ எல்லாம் எல்லாம் கால் நூற்றாண்டுக்கு முன்னாடிதெல்லாம். இன்னைக்கு உயிரோடு இருந்தா எத்தனை வேலை பண்ணியிருக்கலாம்.
ஆமா.
அதெல்லாம் போயிட்டு போகுது. இப்ப அதுக்கப்புறம் நாம என்ன செய்ய போறோம் தான் கேள்வி. அப்புறம் அவரே இருந்துட்டு நமக்கு என்னென்ன வேலை, இப்ப எனக்கு என்ன வேலை, இப்ப நான் தான் இந்த வேலையை பண்ணியிருக்கேன்.
சரி.
அவர் மட்டும் அப்படி சொல்லுவாங்க, வாத்தியாரே பரிசு எழுதணும், வாத்தியாரே பாடம் நடத்தணும்னா அப்ப நமக்கெல்லாம் என்ன வேலை? இப்ப நம்மள முழு முண்டாங்களா? அப்புறம் அவருக்கு மட்டும் தான் அறிவு இருக்கா, வெங்கடேசனுக்கு மட்டும் தான் அறிவு இருக்கான்னு கேட்க, நமக்கு அறிவு இல்லையா? யாரோ வந்திருக்காங்க, ரெண்டு பேர்ல.
திருமாறன் ஐயா வந்து
ம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சரி, உங்களை கொஞ்சம் சத்தம் அதிகமா இருக்குது, கொஞ்சம் குறைச்சிக்கிறீங்களா?
ஐயா.
ஆ ஆ.
சத்தத்தை குறைச்சிங்க, நீங்க கவனிங்க, முடிய போகுது, வகுப்பு முடிய போகுதுங்கய்யா. ம் சரி. ஆ
சார்ஜ் போட்டிருந்தேன், அதனால தான் இருக்கல.
சரி. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லைங்க. மறுபடியும் நீங்க தான் அனுபவசாலியாச்சு. 2-3 நாள் ஆச்சு இல்லை, 2-3 நாள்.
அது
ஆ
சார்ஜ் போட்டிருந்ததுனால எடுக்கல.
பரவாயில்லைங்க ஐயா.
சரிங்க சார்.
நாளைக்கு கூட முழு நேரம் கொடுங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு அனுபவம், நாளைக்கு நேரடியாக ஒரு 10 நிமிஷம் கூட பேட்டி கண்டுறேன். ஏதாவது கூடுதலாக ஏதாவது செய்தி சொல்லுங்க, எங்களுக்கு கொஞ்சம் ஊக்கமா இருக்கும். நீங்க பேசிட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஊக்கமா இருக்கும்.
இன்னைக்கு நைட்டு ஊருக்கு கிளம்பிடுவான் அநேகமா.
கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆச்சா போய். ஆ
ஆமா ஆமா, அதனால அங்க ஊருக்கு போய் பார்ப்போம். சரிங்க சார்.
எங்க கம்பத்துக்கு வர்றீங்க? கம்பமா தேனியா?
கம்பம் போறோம்.
சரி, கம்பம் வாங்க வாங்க வாங்க. ம் சரி, கவனமா வாங்க. ம் ஆ சுருங்க கூறினால் தவறான கல்வியும் மனித வாழ்க்கையை முன்னேற்றாத கல்வியும் தவிர்க்கப்பட வேண்டும். இது திருவள்ளுவரின் கருத்து. சரிங்களா? குருகுல கல்வி முறையில் தகுதியுள்ள எவருக்கும் கல்வி மறுக்கப்பட்டது இல்லை. சரி, எதை வச்சு தகுதி நிரூபிக்கிறீங்க? நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி ஐயா இதை கத்துக்கிறீங்கிறாங்க. முதல் தகுதி என்னன்னு எனக்கு தெரியாது. நிறைய பேர் கட் பண்றது, எங்கேயோ இருந்து பேசுறாங்க, ஐயா கத்துக்கிறீங்க அப்படிம்பாங்க. சரி, கத்துக்கிறதுக்கு என்ன தகுதி வேணுமில்ல முதல்ல, நீ யாரு, என்ன என்ன பொருளாதார வசதி என்ன, எல்லாம் கேள்வி கேட்கறேன். கேள்வி கேட்டு அப்புறம் அறிமுக வகுப்பு சொல்றேன். அறிமுக வகுப்பு கேட்டு ஓடுனவங்க அவ்வளோ. ஒரு 10 பேராவது இந்த ஒரு 10 நாள்ல கேட்டிருப்பாங்க. ஒருத்தர் கூட சேரவே இல்லை. அப்புறம் என்ன தகுதி இருக்குது அவங்களுக்கு? ஒரு சின்ன ஒரு அறிமுக கட்டணம் கூட கட்டி கூட இவங்க தெரிஞ்சுக்கலைன்னா என்ன தகுதி அவங்களுக்கு இருக்குது? ஆசை மட்டும் நிறைய இருக்குது, உங்களை மாதிரி நான் ஆகணும், ரைட். இது எல்லாம் வெறும் கற்பனை எல்லாமே. ஏதாவது இந்த வீடியோ பார்த்துக்க வேண்டியது, பார்த்துட்டு ஐயா உங்களை மாதிரி நானும் ஆகணும், அப்புறம் வச்சுறது ஆப் முதல்லயே.
சரிங்க.
முதல்ல கட்டணம் கட்டிட்டு சேருன்னு சொன்னா அதோட சரி. நம்ம இப்ப அப்புறம் இந்த தகுதி கூட இல்லை அப்படின்னா இவனுக்கு என்ன சொல்லித் தர்றது இவனுக்கு? பாருங்களேன், எந்த லட்சத்துல இருக்கான் பாருங்களேன். என்னமோ பெருசா சாதா எல்லாம் இது ஒரு சிம்பிளா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. சிம்பிளா நினைச்சவங்களுக்கு மர நடி விழுகும். சிம்பிளா நினைக்கிறவங்களுக்கு
ஆமாங்க.
அது அவருக்கு தெரியும். யாரு? திருமாறனுக்கு தெரியும். இது சாதாரண விஷயம் அல்ல. பார்த்தா ஒண்ணும் இல்லைங்கிறான், செஞ்சு பார்த்தா தெரியும். அப்படித்தானே திருமாறன் ஐயா?
ஆமாங்க சார், கஷ்டமான வேலை தான், சும்மா லேசுப்பட்ட வேலை இல்லை.
லேசுப்பட்ட வேலை இல்லை.
எப்படியோ நோய் நீக்கி ஜெயிச்சுட்டீங்க.
ஆமா.
அதாவது 90%, இந்த 10% சரி பண்ணணும். ஆமா,
மெதுவா பண்ணிக்கலாம்.
ம்
அனுபவம் ஒண்ணுன்னா அனுபவம் கிடைச்சிக்கிட்டே இருக்கு.
ம்
ஒரு சில தப்பெல்லாம் நம்ம திருத்தணும். தப்பு செய்யாம யாரும் இருக்க முடியாது.
ம் ம்
தப்பு செஞ்சாலும் திருத்திக்கிறணும், நம்மளை திருத்தணும். ஆனா ரொம்ப கஷ்டம் இந்த 10% வர்றது.
<laughs>
அப்போ ரொம்ப மன வலிமை வேணும்.
மன வலிமை கடுமையா இருக்கணும்.
சரிங்க.
<laughs>
சரி.
ஆமா, அதாவது வந்து நம்ம வந்து இப்ப சாறு மாதிரி அந்த 30 வயசு 40 வயசுலயே அவரெல்லாம் சைவத்துக்கு அவங்க வீட்டுல குடும்பமா முதவே சைவம்.
ம்.
ஆமாங்க.
அப்ப நம்மெல்லாம் வந்து 60 வயசுக்கு மேலதான் சுகரு திங்கிறதெல்லாம் லக்கச்சக்கா வேணுமில்ல. நம்ம வீட்ல எல்லாம் நிறைய மட்டனு கழுதை குதிரை 3 வேளையெல்லாம் சாப்பிடுவோம்.
ம்.
இப்படியெல்லாம் சாப்பிட்டு வேற இந்த தீய பழக்கங்கள் வேற இருந்துச்சு எனக்கு.
ம்.
இதெல்லாம் விட்டு வர்றது ரொம்ப கஷ்டம்.
ம்.
இதெல்லாம் விட்டு ஏதோ இந்த அளவு வந்ததே பெருசு. நான்லாம்
ஐயாவுக்கு வயதுங்க?
நம்மளுக்கு 76 முடிஞ்சு 66 முடிஞ்சு
66 66.
66 முடிஞ்சு டிசம்பர் 14 வந்துச்சுன்னா 66 முடிஞ்சு 67 ஆரம்பம்.
சரி.
ம்.
சரிங்க, சரிங்க.
சரி சரி சரி, முடிச்சுக்கலாம் ஐயா. ஆ குருகுல கல்வி முறையில் தகுதியுள்ள எவருக்கும் கல்வி மறுக்கப்பட்டது இல்லை.
ஆ ஆ சரி சரிங்க சார்.
இதற்கு நிறைய ஆதாரங்கள், புராண ஆதாரங்கள், கதை ஆதாரங்கள் இருக்கின்றன. அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப நம்ம நேர்ல ஆதாரம் வேணும் நமக்கு. தகுதி. இப்ப நான் வந்து இப்ப புராணத்தை சொல்லிட்டு என்ன வர முடியாது. நான் அந்த ஆன்மீகவாதிங்க, நான் புராணம் படிச்சேன், அதுக்குள்ள இங்க வேலையில்லை. முதல்ல ஃபீஸை கட்டுறான். முதல்ல ஃபீஸை கட்டுறான்னு சொன்னா ஒரே ஆட்டம் ஓடிடுறான். அப்படி என்ன தகுதி இருக்குது உனக்கு? சரி, திருவள்ளுவர் காலத்தில் இல்லாத இப்போது நமது வாழ்க்கைக்கு பெரிதும் பாதிக்கிற பெரிய பிரச்சனை நமக்கு நாமே உண்டாக்கிய பொல்யூஷன். பொல்யூஷனா சுற்றுச்சூழல் கேடு. இந்த சுற்றுச்சூழல் கேடு வந்து உடம்பிலிருந்து தொடங்குது. எங்கிருந்து தொடங்குது?
உடம்புலயே தொடங்குதுங்களா?
என்ன இப்படி உங்க உடம்பையே நீங்க கெடுத்துக்கிட்டீங்களா? அப்புறம்
ஆமாங்க, ஆமாங்க. உணவு போட்டு கெடுத்துக்கிட்டோம்.
உங்களோட உணவு போட்டு கெடுத்துட்டு தூக்கி குப்பையில போட்டுறீங்க. இதையும் கெடுத்து, பூமியையும் கெடுத்து, நீரையும் கெடுத்து, நிலத்தையும் கெடுத்து, காட்டையும் கெடுத்து, விண்வெளியும் கெடுத்து, எல்லாத்தையும் நம்ம தான் கெடுத்தோம். இனி ஒண்ணும்
அரிசி, பருப்பு தூய்மையா தானே இருந்துச்சுங்க.
ஆமா
அரிசி, பருப்பு, உப்பு தனித்தனியா தூய்மையா தான் இருந்துச்சுங்க.
ஆமா,
அதை சமைச்சு உள்ள போட்டு நாரடிச்சாச்சுங்க.
நார் அடிச்சாச்சு.
வீட்டையும் கெடுத்து, நாட்டையும் கெடுத்து.
கையில காசையும் கெடுத்து, நீடித்த வாழ்வையும் கெடுத்து, நீடித்த வாழ்வையும் கெடுத்து, சம்பாரிச்ச பொருளையும் கெடுத்து, ஊரை கெடுத்து, உலகத்துக்கு கெடுத்து, எல்லாத்தையும் கெடுத்து.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
அப்ப எங்க நம்ம கிட்டாலும் பரவாயில்ல, அடுத்தவன் சேர்த்து கெடுத்து.
கெடுத்து வச்சுருச்சு. ஆமாங்க.
இப்படித்தான் இந்த உணவு பழக்கம் போகுது.
ஆமாங்க.
கொடுமை கொடுமை. சரி, ஒரு நாடும் பெருகி மனித இனத்தின் பெருக்கத்தை கட்டுப்படுத்தி நம் இனத்தின் அழிவுக்கே வழிவகுக்கப்படும் என்று நான் அஞ்சுகிறேன். இந்த பொல்யூஷன் தான் நம்மளை பூரா அழிக்க போகுது. இது ஒரு நாளும் இது நாளும் பெருகி நாளும் பெருகி கழிவுகள் எங்காவது குறைதான் பாருங்க, பெருகிட்டே போ. லட்சக்கணக்கான டன்
ஆமாங்க.
கழிவு பெருகிட்டே போகுது. இப்ப விண்வெளியிலும் கழிவு பெருகிடுது. விண்வெளின்னு சொல்றோம் இல்லையா, ஆகாயத்துல.
சரி. ஆமாங்க.
இப்ப சமீபத்து நேற்று கூட சைனால போய் சைனாக்காரங்க தனியா விண்வெளி வீச்சிருக்கேன். திரும்பி வரும்பொழுது ஏதோ ஒரு பொருள் பட்டுருச்சு. அதனால வந்து 2 நாள் 3 நாள் தாமதம் ஆயிடுச்சு. காரணம் அவ்வளோ கழிவுகள், விண்வெளி கழிவுகள். இப்ப நீ அதை யோசிக்கணும். நீ விண்வெளிக்கு போயிட்டு வரணும், இப்ப அங்க போய் கூட இப்ப இதெல்லாம் அதுக்கு தாண்டி போயெல்லாம் குடியிருக்கணும்னா இந்த மின்சாரம் வந்தாகணும்.
சரி.
இந்த நீர் மின்சாரம், இந்த நீரிலிருந்து நீரை மூன்றா பிரிக்கிற மின்சாரம் வந்து அப்படி மின்சாரம் இருந்தால் தான் தனி வீடு கட்டி எந்த தொந்தரவும் இல்லை, அங்கேயே மின்சாரம் உற்பத்தி, நம்ம அங்கிருந்து ஆற்றல் எடுத்து அப்படியே வாழ்ற மாதிரி வரணும். இதெல்லாம் 100 ஆண்டுக்குள்ள வந்தால் தான் நல்லது. சரிங்க, முடிச்சுக்கலாம். ஆக இது யார் தெரியுமா முடியும்? இந்த மாதிரி தூய்மைப்படுத்துகின்ற எண்ணங்கள் சேர்ந்தா மட்டும்தான் சாத்தியம்.
நெறைய மனங்கள், எண்ணங்கள் ஒன்று சேரணுங்கிறீங்களா?
இந்த மாதிரி கண்டுபிடிப்பு எண்ணங்களும் தூய்மை செய்கிற எண்ணங்களும் சேர்ந்தால் மட்டும்தான் சாத்தியம். இல்லாட்டி சாத்தியம் இல்லை.
ஆயிரக்கணக்கான பேருங்க. அப்போ எண்ணத்துக்கு வலிமை இருக்குதுங்கிறீங்க.
ஆமா, ஆமா, ஆமா. இந்த ஒன்னார் திரளும் உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தான் வரும். இந்த தவம் செய்கின்றவர்கள் தான் தீமையை அழிக்கவும் நன்மையை உருவாக்கவும் முடியும் வள்ளுவர் சொல்றார். அப்ப நாம வெறும் ஆரோக்கியத்தை மட்டும் இல்ல, புதிய கண்டுபிடிப்புகள் ஈடுபடணும்.
சரி.
அதனாலதான் வெங்கடேசன் சார் புதிய கண்டுபிடிப்பு ஈடுபடு வள்ளுவரே சொல்றார், புதிய கண்டுபிடிப்பில் ஈடுபட வேண்டும். அறிவுதான் துன்பத்தை போக்குங்கிறார். நீ கண்டுபிடிப்பு என்ன தெரியுமா அர்த்தம்? அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி பிரச்சனை என்ன வருதோ அந்த பிரச்சனையை வந்து தன்னுடைய சொந்த பிரச்சனை. இப்ப நான் வந்து இந்த ஒரு சொட்டு தண்ணியில இருந்து மின்சாரம் கண்டுபிடிச்சு என்ன பண்ண போறேன்னா, உலக பிரச்சனைக்கு தீர்வு அடிப்படை இது.
ஆமாங்க.
இது எப்படி டெவலப் பண்றதுங்கிறத எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணணும். இப்ப இந்த புத்தகம் இருக்கு, இந்த புத்தகத்தை நான் சொல்லித் தர்றேன். எனக்கு சம்பளம் கொடுக்கறது யாரும் கிடையாது.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்ப எனக்கு யாராவது சம்பளம் கொடுக்கறதா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இப்ப எனக்கு என் சம்பளம் கொடுக்க யாராவது கொடுக்கறத வச்சு தான் நான் பண்ணியாகணும்.
ஆமாங்க.
இதுக்கு யாராவது ஒரு 10 பேர் சேரணும். 10 பேர் சேர்ந்து ஒரு சம்பளம் மாதிரி கொண்டு வரணும். அந்த குருகுல கல்வி, அதாவது ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்கற மாதிரி ஒரு 10 பேர் வசதி உள்ளவங்க சேரணும். இன்னும் நான் எதிர்பார்த்த ஒரு 15 10 பேர் வரவே இல்லை. 2-3 பேர் இருக்காங்களே தவிர ஒரு 10 பேராவது வரணும். அப்பதான் நான் வந்து எல்லாத்துக்கும் சொல்லித் தர முடியும். எல்லாத்துக்கும்.
ஆமாங்க. உலகத்துக்கே சொல்லி தர முடியும்.
ஆமா. இப்ப நான்
அப்புறம் பணத்துக்கு அலைஞ்சிட்டு இருந்தா எப்படி சொல்லி தர்றது? ஆமாங்க.
அது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது நானே கூட அதனால நான் அப்ப நானே பொருள் ஈட்டணும்னா இது ரொம்ப நடக்காத காரியம் அது. அப்ப அரசு மருத்துவமனை என்ன வச்சிருக்கான், கொஞ்சம் வசதி குறைவானவனுக்கு அரசு மருத்துவமனை வைக்கிற மாதிரி.
ஆமாங்க.
இப்ப இதெல்லாம் யோசிக்கணும். இல்லை ஒரு 10 பேராவது யோசிக்கணும். அப்பதான் அந்த 10 நான் வந்து எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்கணும், அவங்க கவனிக்கணும். நான் சொல்லிக் கொடுக்கறது எல்லாரும் அவங்களும் கவனிக்கணும். அவங்ககிட்டயும் முறையிடலாம். இந்த மாதிரி இனி என்கிட்ட போங்க, அவர் சொல்லிக் கொடுப்பாரு, கட்டணம் நாங்கள் கட்டணும், ஏதாவது ஒண்ணு. இப்படியெல்லாம் நான் கற்பனை பண்றேன். இதெல்லாம் சாத்தியமே இல்லையான்னு என் மாணவர்கள் சிந்திக்கணும். முதல்ல எல்லாத்துக்கும் வசதி இருக்கணும். முதல்ல பொருளாதார வசதி இருக்கிறவங்க தான் இதுல வர முடியும். பொருளாதார வசதி இருக்க இந்த ட்ரஸ்ட் மனப்பான்மை இருக்கணும். எல்லாது அறக்கட்டளை சிந்தனை, தர்மகர்த்தா சிந்தனைம்பாங்க. அறக்கட்டளை சிந்தனை, பணத்தை வச்சுட்டு என்ன பண்ண போறாங்க எல்லாருமே? அல்லது நீங்க சொல்லிக் கொடுக்கணும். அல்லது எங்கிட்ட கத்துக்கிட்டு போனவங்க சொல்லிக் கொடுக்கணும்ல, அதையும் செய்யறது இல்லை, அதையும் செய்யறது இல்லை.
சொல்லி தரணும்.
சரிங்க ஐயா, முடிவு செய்யலாம். அப்ப யமனையும் வெல்லுகின்ற தகுதி நம்மகிட்ட இருக்கிறது. கூற்றம் குதித்தலும் கைகூடும். நீங்க பசிதாகத்தை கட்டுப்படுத்தி உணவு கட்டுப்பாடு வந்துட்டா மரணம் என்பது அது வந்து அது சமாதி. மரணத்தை அப்படியே மாத்திரலாம். மரணத்தை என்னவா மாத்திரலாம்? சமாதியா மாத்திரலாம்.
சமாதியா மாத்திரலாம்.
ஆமா, மரணத்தை சமாதியா மாத்துறதுதான் இயற்கை. எப்படி இருந்தாலும் சாக போறீங்க, அது சமாதியா மாத்திர வேண்டியதானே. நோய் அது அந்த சட்டையை கழட்டிட்டு போற முறைதாம்மா இது.
வலி இல்லாம உயர்வா போயிரும்.
மீண்டும் அடுத்த வகுப்புல பேசுவோம். நன்றி, வணக்கம்.